வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு ஓஷோவின் பதிவு. உங்கள் மனதின் வலிகளுக்கு, காயங்களுக்கு அடுத்தவர் காரணம் என்று நினைப்பதால் தான் நமது மனதின் காயங்கள் ஆறாமல் இருக்கிறது. வாழ்நாள் முழுவதும் அந்த காயங்களை சுமக்கிறோம். உங்கள் தந்தை ஏதாவது சொல்லி இருப்பார். வகுப்பில் ஆசிரியர் மாணவர்கள் முன்பு அவமானப்படுத்தியதும் உண்டு. கவனியுங்கள், அவர்கள் உங்களை காயப்படுத்துவதற்காக திட்டம் தீட்டவில்லை. எல்லோரும் தத்தமது காயங்களுக்காக நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் காயப்படுகிறீர்கள். எப்படி? காயம்பட நீங்கள் தயாராக இருப்பது தான் காரணம். இங்கு தன்முனைப்பு இருப்பதால் தான் இது நிகழ்கிறது. எனவே உங்கள் காயத்தை பற்றி விழிப்புடன் இருங்கள். அங்கே ஏற்பட்ட அந்த காயத்துக்கு உதவி செய்யாதீர்கள். அதை குணமாக விடுங்கள். அதை சுமப்பதினாலும் மீண்டும் பழிவாங்க நினைப்பதாலும் மட்டும்தான் அந்த காயம் ஆறாமல் ரணமாகவே உள்ளது. அங்கு தன்முனைப்பு இல்லை என்றால் காயம்பட வாய்ப்பே இல்லை. இப்படி வாழ்நாள் முழுவதும் காயங்கள் ஆறாமல் இருப்பதற்கு காரணம் அதை நினைத்து நினைத்து அதற்கு வலுவூட்டி கொண்டிருப்பது தான். சிறு விஷயங்களுக்காக முழு வாழ்க்கையையும் வீணடிக்காதீர்கள். பழைய காயங்கள் இருந்தால் அது எங்கிருக்கிறது என்று அதன் வேர்களுக்கு செல்லுங்கள், அதை கவனியுங்கள். புதிய காயங்கள் ஏற்படாமல் இருக்க யாராவது உங்களை அவமதித்தால் அமைதியாக வீட்டுக்கு செல்லுங்கள். யாராவது உங்களை தாக்கினாலும் துரோகம் செய்தாலும் நன்றியோடு வீட்டுக்கு செல்லுங்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு புதிய சக்தி உங்களுக்குள் பாயும். பதிலுக்கு எதுவும் செய்யாமல் இருக்கும்போது நீங்கள் உணர்ந்திராத புதிய சக்தியை, புத்துணர்ச்சியை உங்களுக்குள் எழுவதை நீங்கள் காண்பீர்கள். ஒரு புத்தரை நீங்கள் அவமானப்படுத்த முடியாது. சிரித்து உள்ளே தள்ளிவிடுவார். அது சக்தியாக மாறிவிடும். அதை நீங்கள் தெரிந்து கொண்டு விட்டால், ஒரு முறை அதை சுவைத்து விட்டால் உங்கள் வாழ்வு கொண்டாட்டமாகி விடுகிறது. இவ்வளவு நாள் நீங்கள் செய்த முட்டாள்தனத்தை பார்த்து சிரிப்பீர்கள். உள்ளே இருந்த எல்லா பழிகளும் வருத்தங்களும் காயங்களும் காணாமல் போன அதிசயத்தை பார்த்து பிரமிப்பீர்கள். பிறகு உங்களை யாரும் காயப்படுத்த முடியாது. நீங்கள் தான் உங்களை காயப்படுத்துவதற்கான காரணமாக இருக்கிறீர்கள் ன்னு சொல்லி ஒரு சின்ன கருத்து, ஓஷோவோட கருத்து பதிவு பார்த்தேன். இதில் நம்ம எல்லாருமே ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் காயப்படுறோம். அதுக்கான காரணமும் நாம் தான். அந்த காயம் நமக்குள்ளே ஆறாமல் ரணமாக இருப்பதற்கான காரணமும் நாம் தான்ங்கிறது தான் எடுத்து சொல்கிறார். அந்த காயத்தை ஒரு தடவை இக்னோர் பண்ணிவிட்டு அந்த இடத்துலேருந்து கடந்து போனோம்னா அந்த காயங்கள் ஆறுவது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய சக்தி பிரவாகம் உருவாகும்ங்கிறது தான் Osho சொல்கிறது. வாழ்வியலில் இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஆனால் Osho மாதிரி மகான்களுக்கு இது சாத்தியப்பட்டிருக்குது. அவரோட அவர் படாத காயங்களா எவ்வளோ காயங்கள் பட்டிருப்பார். ஸோ அந்த பட்ட அறிவு தான் நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. வாழ்க வளமுடன்.